ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். அதாவது சங்கீதம் 37 4ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். சங்கீதம் 37:4. இது உண்மையான வசனம் யாருக்கு ஒத்து போகும்னா, எனக்கு தெரிஞ்சு அது ரூத்துக்கு தான். யூதேயா தேசத்தில் பெத்லேஹேம் ஊரில் ஒரு மனுஷன் இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணார், தன் மனைவி 2 மகன்களோடு மோவாப் தேசத்துக்கு போயிட்டார். அங்கே போய் வாழலான்னு சொல்லிட்டு. அவர் யாருன்னா எலிமெலேக்கு, அவர் மனைவி பெயர் வந்து நகோமி. அவருக்கு 2 பசங்க, மக்லோன் கிளியோன் 2 பசங்க இருந்தாங்க. அங்கே அவர் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தார் பிள்ளைங்களா. அப்போது அவருடைய மக்லோன் கிளியோனுக்கு ஒர்பால் அப்படின்றவளும் ரூத்துன்ற ஒரு மனைவியும் கல்யாணம் கட்டி வச்சார். ரொம்ப தூரத்தில் இருக்காங்க அப்படின்னு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு சமயத்தில் எலிமெலேக்கு இறந்துட்டாரு, மக்லோன் இறந்துட்டாரு, கிளியோன் இறந்துட்டாரு. உடனே நகோமி என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய மருமகள்களை கூப்பிட்டு, நீ என்கிட்ட இனிமே பிள்ளை பிறக்கவும் போகிறதில்ல, நான் வயசானவ, எனக்கு ஒன்றுமே கிடையாது, இனிமே நான் பாட்டுனே நான் வாழ்ந்துக்கிறேன், நீங்கள் 2 பேரும் உன் தகப்பன் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒர்பால் என்ன பண்ணுறா, தன் மாமியாரே நகோமியை கட்டி பிடிச்சி அழுதுட்டு அவள் தன் தாய் தகப்பன் இருக்கிற வீட்டுக்கே அவள் போயிடுறா. ஆனால் ரூத்து பாருங்களேன், இனிமே நகோமி இருக்கிற இடம்தான் என்னுடைய இடம், நகோமியின் ஜனம்தான் என்னுடைய ஜனம், நகோமி யாரை வணங்குறாங்களோ அந்த தேவன் தான் என் தேவன் அப்படின்னு சொல்லிட்டு, நகோமியை நீங்கள் எங்கே இறந்து போனாலும் அங்கே தான் நான் இருப்பேன், காலம் ஃபுல்லாக உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வைராக்கியமாக நகோமி கூடவே ரூத் என்ன பண்ணுறாங்க, அவங்களா கூடவே இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மோவாப் தேசத்தில் பயங்கரமான பஞ்சம் வந்துடுச்சு, நாம் இருந்த ஊருக்கே போகலாம், யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லேகேம், அங்கே போகிறாங்க பிள்ளைங்களா. அப்போது ரூத்தும் நகோமியும் போகிறப்போ அங்கே இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க, இவங்க பெத்லேகேம் ஏற்கனவே இருந்தவ தானே, சொந்த ஊருக்கு திரும்பி வந்திருக்கா அப்படின்னு. அப்போது அந்த ஊரில் கால் வைக்கிறப்போ நகோமியோட விண்ணப்பம் இதுவாக தான் இருந்தது. சங்கீதம் 37:4, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். அது போல தான் அங்கே ரூத்தோட லைஃபே மாத்துறாரு கர்த்தர். அது வந்து யாரோட ப்ரேயர்னா நகோமியோட ப்ரேயரும் ரூத்தோட உண்மையான அன்புக்கு கிடைச்ச ப்ரைஸு. அப்படித்தானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.